ஓம் வாழ்வோம்.
வள்ளலார் தன்னுடைய சீடர்கள் 7 பேரோட சேர்ந்து நடந்து போயிட்டே இருக்கிறார். போகும்போது அப்படியே மேகம் இருக்குது. கூட போனவங்களாம் சாமி மேகம் இருக்குது, இப்ப மழை பெய்ய போகுது. அவர் அதை கண்டுக்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு நடக்கும். கொஞ்ச நேரத்துல ஒரு பெரிய இடி மின்னல் வருது. போன 7 பேர்ல 4 பேரு 4 பக்கமா ஓடிட்டாங்க. 3 பேர் மட்டும் சாமி சாமின்னு அவரை கூப்பிடுறான். அவருக்கு நனையுமேன்னு சொல்றான். அவர் அதை கண்டுக்கவே இல்லை. பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல மழை தப்ப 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 தப்பான்னு பெய்யுது. பயங்கர மழை, கருத்துட்டு மேகம் கொட்டுது. இவனு சொல்றான், சாமி மழை பெய்ய சாமி ஒதுங்க சாமின்னு. அவர் அவங்க பார்த்து சிரிக்கிறார். இப்ப அவனுக்கு பாக்குறான் அவரை. அவர் வெள்ளாடையில ஒரு துளி மழை தண்ணி கூட படல. நடந்தது, வாழ்க்கையில் நடந்தது. இப்ப நம்ம காலத்துல நிறைய வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வரலாறு நமக்கு தெரியல. சித்தர்கள் எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கும். சித்தர்கள் எல்லாருக்குமே அந்த ஆற்றல் வந்து. அப்ப அங்க பாத்தீங்கன்னா அவருக்கு உடம்புல அந்த மழை துளி ஒரு துளி கூட படலை. ஏன்னா வெள்ளை விழுந்த பட்டுன்னு தெரியும் அந்த தண்ணி. இவனும் அவ்வளவு பேரும் நனைகிறான்னு சொட்ட சொட்ட. இப்பதான் சொல்றான், சாமி உங்களை ஒதுங்க ஒதுங்கணும் தப்பா சொல்லிட்டா மன்னிச்சிருங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப அவருக்கு மட்டும் ஏன் பொட்டல்ல? இதுதான் இப்ப நான் உங்களுக்கு நடத்துற பாடம், இது எக்ஸாம்பிள். அது இப்ப நான் முதல் சொன்னேன், மழை பெஞ்சா நாம நனைவோம், மழை பெய்யக்கூடாதுன்னு மனசுல நினைச்சுதான். அப்ப அந்த இயற்கையை நீங்க என்ன பண்றீங்க, தடுக்கிறீங்க. இப்ப மழை பெஞ்சோன்னே எல்லாரும் திட்டுவீங்களா இல்லையா? மழை பெஞ்சோன்னே திட்டுவோமா இல்லையா? மழை வந்துச்சுடா வெளியே போக முடியாது. ஆனா மழை எவ்வளவு புண்ணியமான ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம். அப்ப முதல் நாம என்ன பண்றோம்னா அந்த மழையை தடுக்கிறோம், தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றோம், குடை எடுக்கிறோம், மழையை திட்டுறோம். அங்கேயே உங்களுக்கு கர்மா வந்துச்சு, அது உங்களை நினை. ஆனா இவர் அதை பத்தியே கவலைப்படவில்லை. இயற்கை அது பாட்டுக்கு நடக்குது, நான் ஏன் வழியில நடக்கிறேன்னு சொல்லுகிற பொழுது இயற்கை உங்களை ஒண்ணும் செய்யாது. நல்லா சிந்திக்கணும். அப்ப இந்த மண்ணுல நாம காலடி எடுத்து வைக்கிற பொழுது ஒவ்வொரு அடியும் அளந்து இருக்க வேண்டும், நம்மளை உணர்ந்து இருக்க. அப்ப நம்மளை உணரணும்னா நம்ம கர்மா எது, நம்ம கர்மா எது, நமக்கு எது நம்ம கர்மா எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உங்க மனப்பதிவு குருவால் மட்டும்தான் முடியும். குரு வழிகாட்டினால் உண்டு. இல்லைன்னா நீங்க எப்படி உணரலாம்னா, உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாதீங்க, இது தப்புன்னு சொன்னா தொடாதீங்க, தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள நுழையாதீங்க, உங்க மனதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுலையுமே தொட. அப்படி நிறைய நீங்க என்ன பண்றீங்க, ஒதுக்கி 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 வச்சீங்கன்னா அங்க இருக்க மிச்சம் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வேண்டியது மட்டும்தான் இருக்கும். அங்க நடக்கிறது உங்களுக்கு உரியதுதான் நடக்கும். இது நம்ம வந்து பிராக்டிஸ், இதுதான் எக்ஸசைஸ். உங்க லைஃப்ல நீங்க நடந்து போகும்போது, ரோட்ல போகும்போது பாருங்க, என்னெல்லாமோ நினைச்சிட்டு போகுது. எதுக்கு அது? நம்ம சிந்தனை மட்டும், ஒரே சிந்தனை. அதே போல ஆள்கள்கிட்ட பேசும்போது கூட அவர்கள்ட்ட என்ன பேசணும்? தேவையான விஷயம். வந்துட்டாங்கன்னா அரை மணி நேரம் 2 மணி நேரம் வச்சு கதை அளந்துட்டு இருக்க கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வந்துட்டாங்க மணிக்கணக்கில் பேசி. ஆனா நல்ல அறிவு திறன் உள்ளவங்க, ஞானம் உணர்ந்தவங்க ரொம்ப நேரம் பேச மாட்டாங்க. என்ன என்ன விஷயம் சொல்லுங்க. அவங்க சும்மாதான் இருப்பாங்க, வேலை இல்லாம இருப்பாங்க. ஆனாலும் என்ன பண்ண மாட்டாங்க, பொழுத உங்களோட கழிக்க மாட்டாங்க. அப்படியா, சரி பார்க்கலாம், ஏதாவது வழி சொல்ல முடிந்தா சொல்லுவாங்க, இல்லைன்னா அவங்கள அனுப்பிட்டு. அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க உங்க கர்மாவோட, அதுதான் நான் மீண்டும் சொல்றேன், உங்க கர்மா என்பது நீங்களும் இறை சிந்தனையோடு இருக்கும், குருவோடு இருக்கும், அதுதான் உங்க கர்மா. ஏன்னா உங்க கர்மா உங்களுக்கு தெரியாது. அப்ப நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் இறைவா எனக்கு இது நல்லது நடக்கணும், எனக்கு நல்லபடி நடக்கணும் இல்லையா? அப்ப யாரோட பேசுறீங்க? இறையோட பேசுறீங்க, உங்களை பத்தி தான் பேசுறீங்க. இது கர்மா ஆகாது. ஏன்னா நீங்க நல்லா ஆகணும் தானே கேக்குறீங்க. ஆனா அதே இது இறைவா அவங்கள போய் நீங்க அடிச்சுட்டு வந்துடணும், இன்னைக்கு அழிச்சிட்டு வந்துடணும், இன்னைக்கு உண்டு இல்லைன்னு காட்டிட்டு வந்துடணும் இல்லையா? திட்டம் போட்டா அது என்ன கர்மா? ஊர் கர்மா. விடுமா அது? விடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால சொல்லுவாங்க, இந்த டெய்லியில போறதை பிடிச்சி இழுத்தாங்கிற மாதிரி இல்லையா? வேண்டவே தயவு செய்து இனிமேல் நாம இதெல்லாம் கண்டுக்காம ஏனோ தானோன்னு வாழ்ந்திருந்தா இனிமேல் இது மீதெல்லாம் ஒரு அக்கறை செலுத்துங்க. கான்சென்ட்ரேட் ஆன் this இல்லையா? It is necessary or not, அதை முடிவு பண்ணுங்க. ஒருவர் உங்களை பார்க்க வாரேன்னு சொன்னா தேவை என்னன்னு யோசிங்க. சும்மா வந்து பார்க்க இல்லைங்க பரவாயில்லைங்க அப்புறம் பார்க்கலாம், இப்படி எல்லாத்தையும் கலட்டி விட்டுக்கிட்டு இருந்தா கடைசியில நம்ம கூட ஒரு ஆளு இருக்க மாட்டாங்களே. அப்படி தோணுச்சுன்னா அவன் தான் ஞானம். அப்படி தோணல, 4 பேர் நமக்கு வேண்டாமான்னா இப்பவுமே காசு கொடுத்து வச்சுக்கிறாங்க, நாளைக்கு தூக்கிட்டு போறது. அப்ப இவன் கர்மா தானே. ஏன்னா இவன் சாப பத்தி தான் நினைக்கிறான், கர்மாவை பத்தி நினைக்கிறான். இறைவா இப்படி எல்லாம் உபதேசம் கொடுத்துட்டு ஞானத்தை பரப்புங்க, எல்லாரையும் கூப்பிட்டுங்க, முரண்பாடா இருக்குதுன்னு சொன்னா அங்க நீங்க நல்லதுக்கு கூட்டுறீங்க, சுத்தப்படுத்துறதுக்கு கூட்டுறீங்க. அந்த கூட்டம் நல்ல கூட்டம், கெடுப்பதற்கு கூட்டம் இல்லையே, இல்லையா? வித்தியாசம் புரியுதா? அங்கே வந்து என்ன பண்றீங்க? இறை சிந்தனையோடு இறை வாக்குகளை சொல்லி இறை வேதம் வாசிச்சு உபதேசத்தை கேட்டு அப்படிதானே பண்றீங்க. அப்போ அங்க நல்ல விஷயங்கள் தானே வளருது, செய்யலாம். அந்த கூட்டம் வேணும் நமக்கு. ஏன்னா நமக்கு மட்டும் ஞானம் கிடைச்சி தெரிஞ்சு போயிடக்கூடாது, எல்லாருக்கும் வேணும். அப்ப எல்லாருக்கும் வேணும்னா ஞானம் பரவணுமா வேண்டாமா? இல்லையா? அப்ப அதை நம்ம செய்யலாம். நம்ம செய்யறது நல்ல விஷயமா கெட்ட விஷயம்? யாரையும் அழிக்கிறதுக்கு, கெடுக்கிறதுக்கு, அவமானப்படுத்துறதுக்கு தயவு செய்து இறங்கக்கூடாது. அவங்கள நல்லாக்குவதற்கு, அவங்க அமைதியா சந்தோஷமா இருப்பதற்கு, அவங்க பிறவியற்று போவதற்கு அவங்களுக்கு வழிகாட்டணும்.